நாய் கடிக்கிறது ஒரு சிலர் சாதாரண விஷயமா வந்து நினைக்கிறாங்க. அது கண்டிப்பாக வந்து ஒரு சாதாரண விஷயமா வந்து நம்ம வந்து நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னா வந்து அதனால் வந்து பல உயிர்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போயிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்துக்கு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இதனால் வந்து இறக்குறாங்க. இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும். இதில் ஒரு சில உண்மைகளை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கேப் விடாமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து பாருங்கள். நாய்களை பொறுத்தவரைய தெருநாய், வீட்டு நாய்னு ரெண்டு விதமாக இருக்குது. வீட்டு நாய் பொறுத்தவரைய நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கேர் பண்ணிடுவோம். அதுல இருந்து வரக்கூடிய ஆபத்துகள் அப்படிங்கிறது கம்மியாகவே இருக்கும். ஆனால் தெருநாய்களை ஒப்பிடும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆபத்துகள் வந்து அதிகமாகவே இருக்கும். இதனால வந்து நம்ம அலட்சியம் காட்டாமல் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. நாய்களை பொறுத்தவரைய இரண்டு விதமாக வந்து கடிக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா புதுசாக யாராச்சும் ஒரு தெருவில் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து கடிக்க வந்து ட்ரை பண்ணும். அதே மாதிரி நம்ம பார்க்காம ஒரு நாயோடைய வாலையோ அல்லது காலையோ வந்து மிதிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது வலி தாங்க முடியாமல் வந்து நம்மளை கடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே நேரத்தில் வந்து அது வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நம்ம பக்கத்தில் போனாலும் அது கடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்துருப்போம், ஒரு நாய் வந்து குட்டி போட்டிருக்கு அப்படின்னா அதனுடைய பக்கத்தில் நம்ம வந்து போக முடியாது. அப்படி போனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். இதனால் வந்து நிறைய பேர் வந்து கடிப்பட்டிருக்காங்க. முக்கியமாக குழந்தைகள் பார்த்தீங்கன்னா குட்டி நாயை தூக்குறதுக்காக வந்து போவாங்க. ஆசையோடு போனவங்க பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து கடிபட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து திரும்பியிருக்காங்க. இது வந்து நிறைய இடங்கள்ல வந்து நடந்திருக்கு. இப்போ ஒரு நாய் வந்து கடிப்பதற்கான வாய்ப்புகள் எந்த இடத்துல அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட நாய் வந்து கடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதே நேரத்தில் இப்போ ஒரு நாய்க்கு வந்து தலையில் அடிபட்டிருக்கு அப்படின்னா மூளை வந்து பாதிச்சிருக்கும். அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த நாய் வந்து மக்களை கடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து ரேபிஸ் நோயால் ஒரு வேளை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதோடைய சைகையே வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு நாய் பக்கத்தில் போனீங்க அப்படின்னா உங்களை கடிக்காமல் வந்து விடாது. அதே மாதிரி கடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்ணை வந்து மூடாமல் வந்து கடிப்பதாக வந்து மருத்துவர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அதோடைய நிலை வந்து அதுக்கே தெரியாமல் போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாய் வந்து ஒரு போதை ஏறினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து பிஹேவ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அது நடக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு தள்ளாடி நடக்கிற மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. நம்ம அடிக்கடி வந்து கேரளால மக்களுக்கு நாய் கடிச்சிருக்கு, அதாவது பள்ளி குழந்தைகள் முதல் பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் வரைய பார்த்தீங்கன்னா நாய் கடிச்சிருக்கிறதா வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது முற்றிலும் வந்து ஒரு உண்மையான விஷயம்தான். அந்த இடத்துல வந்து நாய்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து ரேபிஸ் நோய் பரவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு நாய் வந்து ஒருத்தவங்களை குலைச்சிட்டு போயிட்டு கடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா அடுத்த நாயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே விஷயத்தையே செய்யும். வெயிட் பண்ணுங்க, நாய் கடிக்க என்ன காரணமாக இருக்குது, அதை எப்படி வந்து தடுப்பது அப்படிங்கிற முழுமையான வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நாய்களை பொறுத்தவரை வந்து மூன்று விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருக்கணுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நாய்க்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தண்ணி வந்து வைக்கணும். ஏன்னா நிறைய நாய்கள் இப்போ தெருவில் இருக்குது அப்படின்னா அதற்கான தண்ணீர் தட்டுப்பாடு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அது ப்ரெஷர் ஏறி அதை என்ன சொல்கிறதுன்னு அப்படின்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா நம்மளை கடிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம வளர்க்கக்கூடிய ஒரு நாயாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பராமரிப்பது நம்மளுடைய கடமை. அதற்கான தடுப்பூசி போடுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு அவசியமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதே வந்து ஒரு வீட்டில் நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. தெருநாயாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியோ நகராட்சியோ இந்த பராமரிப்பு பணியை வந்து அவங்க வந்து பண்ணிடுவாங்க. மூணாவதாக பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடக்கும்போது வந்து இல்லை வண்டியில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு இடையூறு செய்யாமல் நம்ம வந்து போகணும். அதாவது ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி வந்து நாயோடைய வாலையோ அல்லது காலையோ நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து பிரச்சனை அப்படிங்கிறது இந்த இடத்துலயே வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோய் அப்படிங்கிறது வந்து நூறு சதவீதம் ஒரு உயிர்கொல்லி நோயாக இருந்தாலும் கடித்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மருத்துவமனைக்கு சென்று நம்ம சிகிச்சை பெற்றால் கண்டிப்பாக நூறு சதவீதம் இதிலிருந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தப்பிக்கலாம். அந்த தடுப்பூசி அப்படிங்கிறது அந்த வைரஸை நம்ம உடலில் வந்து பரவாமல் முற்றிலும் தடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்தது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து சிகிச்சை பெறுவது அவசியம். ஒருவேளை உங்கள் உறவினருக்கோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டுக்கோ ஒரு நாய்க்கடி கடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்கள பரிந்துரை பண்ணுங்க. அவங்க போடாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல முடியும். இப்போ ஒரு சிலர் செய்யும் தவறுகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து நாய்க்கு தான் தடுப்பூசி போட்டிருக்கே, அது நம்மளை கடிச்சிருக்கு, நாய்க்கு தடுப்பூசி போட்டதுனால நமக்கு வந்து அந்த ரேபிஸ் நோயோ இல்லை வேறு ஏதோ ஒரு தொற்றோ நமக்கு வராது அப்படிங்கிறது அலட்சியமாக இருக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய் எனக்கு வந்து லேசாக தான் கடிச்சிருக்கு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு எந்த ஒரு நோயும் தாக்காது அப்படின்னு சாதாரணமாக இருக்கவும் கூடாது. மறுபுறம் சிலர் வந்து கடித்த இடத்துல வந்து ரத்தம் வெளியாயிருச்சு, அதனால வந்து அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ரத்தத்தின் மூலமாக வந்து கிருமி எல்லாமே வெளியேறி இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்து கருதுறாங்க. அதுவும் வந்து தவறான விஷயம். பொதுவாக நாய் கடித்ததும் அந்த இடத்தை வந்து நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு சென்று வந்து சிகிச்சை பெறுவதுதான் வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும். இந்த ரேபிஸ் நோய் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பது நாடுகளுக்கும் மேலாக வந்து பரவி இருப்பதாக வந்து சொல்றாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு அதிகபட்சமாக இருபது இருபது பேருக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இறப்பதாக வந்து புள்ளி விவரம் வந்து குறிப்பிடுது. டபிள்யூஹெச்ஓ அறிக்கையில கடிபட்ட நாற்பது சதவீதம் மக்களில் பதினைந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் வந்து உள்ளதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற விஷயம் வந்து நாய்க்கடி வந்து மூன்று விதமா வந்து பிரிக்கிறாங்க. நாய்க்கடியின் அளவை பொறுத்து சிகிச்சை அப்படிங்கிறது வேறுபடுது. அதில் முதலாவதாக வந்து நாய் நம்மை அதன் நாக்கால் நக்கினால் பிரச்சனை எதுவும் இல்லை. மேலும் நமது தோலில் சிராய்ப்போ அல்லது பல் பதிந்திருந்தாலோ அதற்கான அடையாளம் காணப்பட்டிருந்தாலோ ரேபிஸ் நோய் பரவும் அபாயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையோட வந்து யார் மருத்துவமனைக்கு போறாங்களோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஆன்டி டெட்டஸ் வேக்சினேஷன் வந்து போடுவாங்க.
மேலும் நாய் கடித்ததாக நினைக்கும் இடத்தில் நன்கு சோப்பு போட்டு கழுவ சொல்லுவாங்க. இரண்டாவதாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாய் உங்களை வந்து கடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு முறை கடிச்சு சிராய்ப்பு ஏற்பட்டிருக்கு, அதில் ரத்தம் சிறிதளவு தான் வெளியேறிருக்கு அப்படின்னா இதற்காக அவங்க சொல்லக்கூடிய தீர்வு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து சோப்பு போட்டு நல்லா வந்து கழுவ சொல்கிறாங்க. அப்படி கழுவுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு எந்த சிகிச்சை கொடுப்பாங்க அப்படின்னா ரேபிஸ் வேக்சினேஷன் தான் வந்து போடுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மூன்றாவதாக வந்து நாய் பல முறை வந்து கடிச்சு உங்களுக்கு ஆழ்ந்த பற்கள் பதிந்து அதிக ரத்தம் வெளியேறி இருந்தால் உங்களுக்கு வந்து ஆன்டி ரேபிஸ் சீரம் அல்லது ஆன்டி ரேபிஸ் வேக்சினேஷன் வந்து போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது வந்து மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சில முக்கியமான விஷயம். இதை தவிர்த்து வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நாய் கடித்த ஒருவர் வந்து எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். மேலும் வந்து இதனால் வந்து என்ன தொற்று ஏற்படும், இதை எப்படி வந்து குணப்படுத்துறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் தகவல்கள் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.